இன்றைக்கி தமிழ்நாடு கர்நாடகாவில் வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இங்கே நாகை மாவட்டம் டெல்டா மாவட்டங்களில் வந்து பராமரிப்பு பணிகள்லாம் எதுவுமே நடைபெறல, தூர்வாரும் பணிகள்லாம் எதுவுமே நடைபெறல. விவசாயிகள் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே ஒரு திறந்த வெளியாக இருக்குது, எதுவுமே எந்தவித பணிகளுமே நடைபெறல. ஒப்பந்தக்காரர்கள் வந்து ஒப்பந்த பணியை எடுத்துகிட்டு அதை மேற்கொண்டாங்களா மேற்கொள்ளையாங்கிறதுக்கு முன்னாடியே தண்ணியை திறந்து விட்டுட்டாங்க. மழை தண்ணியை சேமித்து வைக்கப்பட்டிருந்த மழை தண்ணீரை திறந்து விட்டு அந்த தவறுகளை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இது இந்த மாதிரி நடைபெறவே இல்லை. கடந்த ஆட்சி காலங்கள்லாம் தூர்வாரும் பணிகள் பராமரிப்பு பணிகள் மேற்கொண்டதுனால எல்லா ஏரி குளங்கள்லாம் ஏராளமான தண்ணீர் சேமிக்கப்பட்டிருந்தது. அதை கொண்டு குறுவை சாகுபடி கூட மேற்கொண்டாங்க. ஆனால் இன்றைக்கி குறுவை சாகுபடி முற்றிலுமாக விவசாயிகள் கைவிட்டிருக்காங்க. ஒருபோக சம்பா சாகுபடியாவது மேற்கொள்ளலான்னு பார்த்தா அந்த பராமரிப்பு பணிகள்லாம் இல்லாதனால ஆறு குளங்கள்லாம் அப்படியே ஆகாய தாமரைலாம் மண்டி இருக்குது. என்ன செய்யறதுன்னே விவசாயிகள்லாம் தெரியல. இந்த ஒருபோக சம்பா சாகுபடியாக நடைபெறுமாங்கிறது தெரியல. தமிழக அரசு மெத்தன போக்கோடு மௌனமாக இருக்கிறாங்க. இது வரைக்கும் கர்நாடக அரசிடம் வந்து உரிய தண்ணீரை பெற்று இந்த ஒருபோக சாகுபடி சம்பாவுக்காவது கிடைக்குமா அப்படின்னு விவசாயிகள் எதிர்பார்ப்போடு இருக்கிற நிலையில் அதற்கான எந்தவித நடவடிக்கையுமே இந்த அரசு அறிவிக்கலை. அது மட்டும் இல்லாமல் அந்த குறுவை தொகுப்புனால எந்த விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு பயன் உண்டா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த நாகை மாவட்டத்தில் ஒரு விவசாயி கூட அந்த குறுவை தொகுப்புனால பயன்பெற்றதாக இதுவரை தகவலே இல்லை. வழக்கம் போல் சம்பா தொகுப்பு நிச்சயமாக அவங்க அறிவிக்க போகிறதில்ல. கடந்த ஆட்சியில் தான் சம்பா தொகுப்பு அறிவித்தாங்க. அதுவும் இல்லைன்னா அந்த விவசாயிகள் என்ன செய்வது, எப்படி பணிகளை மேற்கொள்வது? ஒரு உழவு மானியம் கூட கொடுக்கல இந்த அரசு அப்படின்னு சொன்னால் விவசாயிகளோட நிலை என்ன? கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா குறுவை சாகுபடிக்கு உரிய முறையில் நிவாரணம் தரல. சம்பா சாகுபடி ஏமாற்றம் அடைஞ்சாங்க, அவங்களுக்கும் எந்தவித நிவாரணமும் கொடுக்கல. இன்றைக்கி இன்சூரன்ஸ் வருமானு தெரில. இப்படி ஏராளமான ஒரு ஏமாற்றத்தை விவசாயிகள் சந்திச்சிருக்கிறதுனால அவங்க என்ன செய்ய போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. இனிமேலாவது தமிழக அரசு மெத்தன போக்கோட நடைபெறாமல் உடனடியாக கர்நாடக அரசிடம் பேசி உரிய முறையில் தண்ணீரை பெற்று இந்த ஒருபோக சம்பா சாகுபடியாவது மேற்கொள்வதற்கு துணை புரிய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதற்கு உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரே ஒப்பந்தக்காரர்கள் நாகை மாவட்டம் முழுவதுமாகவே இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. அதில் மிகப்பெரிய தவறு நடைபெற்றிருக்கிறது. இது குறித்து உரிய விசாரணை நடைபெற வேண்டும் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கமல்ராம், மாவட்ட செயலாளர், தமிழக காவிரி விவசாய சங்கம்.